இதனாலதான் அது ஏன் புது கட்சி வராம இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அண்ணன் பன்னீர்செல்வம் 7-8 ஆண்டுகளாகவே பாஜக கூட்டணியில் இருப்பவர். 24 தேர்தலில் கூட அவர் சுயேட்சையாக கூட போட்டியிட்டவர். அவர் விலகியதற்கு காரணம், கூட்டணியை விட்டு விலகியதற்கு காரணம் என்பது என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். இது போன்று தொடர்ந்து நடக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக கட்சி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. மற்றவர்களை பற்றி நான் பதில் சொல்வதற்கு சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன்.
திமுகவை எளிதில் வீழ்த்துவதற்கு பிஜேபி கூட்டணி எப்படி செயல்பட வேண்டும் சொல்றேன் ஒரு ஆலோசனை.
முதல்ல எல்லாம் ஒற்றுமையாக செயல்படணும். இன்னும் கூட்டணியில் இருப்பவர்களை வெளியேறாமல் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் புதிய கட்சிகள் வருவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இன்னும் கட்சிகள்லேருந்து பல பேரை திமுக கபலீகரம் செய்வதை தடுப்பதற்கு அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் இந்த நேரத்தை சொல்ல முடியும்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக உறுப்பினர்களுக்கு கேண்டிடேட்ஸ்க்கு நான் வாக்கு கேட்பேன். நீங்க ஒரு பேட்டி அது
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன கேட்டீங்க, நீங்க இந்த மாதிரி கேள்வி என்ன கேள்வி அது?
நீங்க
நீங்க கேள்வி வேகமா கேளுங்க, அப்பதானே ரெக்கார்ட் ஆகும்.
அதிமுக வேட்பாளர்களுக்கு நான் ஓட்டு கேட்பேன், வாக்கு கேட்பேன்.
நான் கேட்பேன்னு சொல்ல, கேட்பீங்களான்னு கேட்டாங்க. நான் அதுக்கு பதில் சொன்னேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில போட்டியிடுகின்ற 234 தொகுதியிலும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செல்ல அழைக்கின்ற பட்சத்தில் நான் செல்வேன்னு சொன்னேன். நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கட் பண்றீங்க, அழைக்கின்ற பட்சத்தில். அதுதான் இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு நீங்க வாக்கு கேட்பீங்களான்னு. அப்ப நான் சொன்ன தேசிய ஜனநாயக கூட்டணியில 234 தொகுதிகளுக்கு நான் வாக்கு கேட்க செல்வேன், அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் சொன்னேன். இதுதான் என்னுடைய பதில்.
சார், தேர்தல் நெருக்கத்துல ஓபிஎஸ் வெளியில வந்த மாதிரி அமமுகவே வெளியில வந்து ஒரு பரவலான பேச்சு அரசியல் வட்டாரத்தில் இருக்கு.
பொறுத்திருந்து பாருங்களேன், நீங்க உங்க யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், எந்தெந்த கூட்டணி எப்படி இருக்குங்கிறது தெரியும்.
தமிழக வெற்றி கூட்டணி வந்து அவங்க வந்து இந்த தேசிய கூட்டணி இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முயற்சி இருக்கா?
கொஞ்சம் கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க. டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாம் ஒரு எந்தெந்த கட்சி எந்த கூட்டணியில இருக்குங்கிற உங்க கேள்விகளுக்கெல்லாம் உறுதியாக பதில் தெரிந்துவிடும்.
தேசிய முற்போக்கு கூட்டணியில முதலமைச்சர் யாருங்கிற முடிவு எட்டியாச்சா?
இல்ல, என்டிஏ கூட்டணியில யாரு முதல்வர் என்பதை இந்த கூட்டணியை பலப்படுத்துகின்ற முயற்சியில் இருக்கிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற பட்சத்தில், அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கின்ற பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம்.
தேவர் ஜெயந்தி அப்ப தமிழகத்துல மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்வதற்காக ஒரு அடித்தளம் வச்சிருக்காங்க.
யாரு யாரு
பொதுவாக பேசுகிறேன், சின்னம்மா அவங்க சசிகலா பொறுத்தவரை அந்த தேவர் ஜெயந்திக்கு அப்புறம் தான் அவங்களோட மூவ்மெண்ட் இருக்கும். தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும், கூட்டணிகள் வந்து மாறுறதுக்கு சூழல் இருக்கும்.
எனக்கு அதை பத்தி தெரியலங்க. நீங்க இப்ப கேட்டது தான் எனக்கு மன்னார்குடியில தான் புது செய்தியா இருக்கு எனக்கு.
மன்னார்குடி நீங்க வந்திருக்கிறதுனால கேட்குறோம். மன்னார்குடி தொகுதியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் 40,000க்கு மேல ஓட்டு தான் வாங்கிட்டு ஆனா அவங்க வாங்கினாங்க. அதனால திரும்ப அடுத்த தேர்தலில் இந்த தொகுதி நீங்க அலைன்ஸ்ல இருந்தா திரும்ப வாங்குவீங்களா இல்லை?
அதாவது மன்னார்குடி போன்று எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் தகுதியானவர்கள், வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளவர்களுக்கு உறுதியாக கூட்டணியில நாங்கள் போட்டியிடுவோம்.
கூட்டணியில வாங்கி தரணுங்கிறதான்.
இரட்டை இலக்க எண் அடிப்படையில கூட்டணி தொகுதி கிடைக்கும்.
எங்கெல்லாம் எங்கள் வேட்பாளர்கள், இப்பதான் சொன்னேன், தகுதியானவர்கள் காமராஜ் போல, ரங்கசாமி அண்ணன் போல, அவர் தொட்டியம் ராஜசேகர் போல, எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் தகுதியானவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்களோ அது யார் எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் எல்லாம் உறுதியாக இந்த தேர்தலிலே போட்டியிட்டு உறுதியாக வெற்றி பெறுவார்கள்.
முதலமைச்சர் பேர்ல உள்ள நலத்திட்ட உதவி அதே பேர்ல இருக்கான்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
சி.வி. சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபா.
உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிட்டு அதை தாண்டி நம்ம வந்து இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது.
10 லட்ச ரூபாய்க்கு மேல அபதாரம் விதிச்சிருக்காங்க அவருக்கு, சி.வி. சண்முகத்துக்கு.
இல்ல, அவருடைய முறையீடு தவறில்லை. பட் உச்ச நீதிமன்ற பார்வையை போய் நம்ம நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அதை போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தங்களுடைய கருத்து?
இல்ல, அது எல்லா காலத்திலையும் நம்ம சில தீர்ப்புகள் சர்ச்சைக்கு உள்ளாகின்றன. நாகேந்திரன் அம்மாவின் தொண்டராக இருந்து அமைச்சராக எல்லாம் இருந்தவர். அவர் பாஜகவின் தலைவரான பிறகு இன்னும் அம்மாவின் தொண்டர் என்ற மனநிலையிலே இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் புரட்சி தலைவரையும் இதே தெய்வம் அம்மா அவர்களோடும் யாரையும் ஒப்பிட்டு சொல்வதை அம்மாவின் தொண்டர்களும் தலைவரின் தொண்டர்களும் என்றைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓபிஎஸ் வந்து அவங்க பாஜக கூட்டணியில இருந்து விலகினது இந்த கூட்டணிக்கு பாதிப்பு அவங்க இணைவாங்களா?
உறுதியாக அதை அவர் விலகிச் சென்றதற்கு காரணமானவர்கள் அவருடன் பேசி அவரை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் பலமுறை சொல்லி வருகிறேன்.
ஓபிஎஸ் இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து எங்களுக்கு விலகுன்னு சொல்லிட்டாரு. நீங்க திரும்ப அவரை உள்ள வரணும், சமாதானம் சொல்லி எந்த அளவுக்கு இது சாத்தியமாகுமா? இல்ல அவர் தனி இல்ல உங்க அணியில அவர் சேர்ந்துக்குவாரா?
இல்ல, உறுதியாக அவரை சமரசம் செய்து மீண்டும் எங்கள் அணிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
பீகார் வாக்காளர்கள் அது 6 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறதா, இது சம்பந்தமா அமமுகவினுடைய நிலைப்பாடு?
இங்க வந்து வாக்காளர்களா ஒருத்தர் சேர்றாருன்னா அவருக்கு ரேஷன் கார்டெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தானே கொடுக்குது. ஒருத்தவங்க இப்ப பீகார் மாத்திரம் இல்ல, பல மாநிலங்கள்ல உள்ளவங்க இங்க வந்து செட்டில் ஆகி அவங்களுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை வாங்குவது, வாக்காளர் அட்டை வாங்குவது யதார்த்தமான ஒன்று தானே. இதுல என்ன குளறுபடி இருப்பதாக ஏதாவது நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, அரசியல் களம் மாறும் அப்படிங்கிற மாதிரி.
அது வெளி மாநில, இப்ப இந்தியாவில் வந்து எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா தமிழர்கள் போய் எல்லா மாநிலங்களிலையும் செட்டில் ஆயிருக்காங்க. அது மாதிரி மற்ற மாநிலங்களிலையும் இங்கே தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிறாங்க. அங்கே அவங்க வாக்காளர் பட்டியலில் அவங்களுக்கு வாக்காளர் லிஸ்ட்லேருந்து நீக்கிறப்ப இங்கே அவங்க எங்கே வந்து தங்குறாங்களோ அங்கே நம்ம ரேஷன் கார்டுலேருந்து வாங்குறாங்க. இங்கேயே வந்து பர்மனண்டாக தங்குறப்ப அவங்களுக்கு வாக்காளர் அட்டை அவங்க ஓட்டர் ஆகிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல.
இல்ல, ஹிந்தி பேசுறவங்க இங்க வந்து அதிகரிச்சுட்டாங்கன்னா அப்ப அவங்களோட தாக்கம் அதிகமா இருக்கும், மக்கள் கூட்டணி தேர்தல்.
இந்தியாங்கிறது ஒரு எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாடு. இங்கே வந்து அவர்கள் வந்தார்கள், நம்ம தமிழர்கள் எங்கெல்லாம் போயிருக்காங்க. அது போல அந்த மாநிலங்கள் அவர் பிரச்சனை வந்தா நீங்க எப்படி இருக்கும்? அதனால இந்த கேள்வியே நான் வந்து சரியில்லாத கேள்வின்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது திட்டமிட்டு செய்யப்படுகிறது என்ற
எப்படி நான் பீகார்ல இருந்து ஆளுகளை ட்ரெயின்ல கொண்டாந்து இங்க இறக்கி விட்டு போறாங்களா? அது கிடையாது. பொழப்பு தேடி எல்லா மாநிலங்கள்ல இருந்து இங்க வராங்க. குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேசம், அது மாதிரி நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்ல இருந்து என்ன பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருடமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அது பல பேர் இங்கே செட்டில் ஆயிட்டாங்க. இங்கே செட்டில் ஆனவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்குது. அவங்க இங்கே வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து இங்கே ஓட்டளிக்கும் உரிமை பெற்றால் இந்தியாவில் உள்ள எல்லாரும் எங்கே வேணாலும் போகலாம். இதில் நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு யாரையும் தடுக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த கேள்வியே அர்த்தமற்றதாக எனக்கு தெரிகிறது.
எல்லா கட்சிகளுமே பொதுக்கூட்டம் ஆரம்பிச்சுட்டாங்க.
திமுகவை எளிதில்.
எல்லா கட்சிகளுமே பொதுக்கூட்டத்தை ஆரம்பிச்சாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா எங்க?
இல்லை, மற்ற கட்சிகள் வந்து ஊர் ஊரா செல்ற மாதிரி தலைவர்கள் செல்றாங்க. நாங்கள் தேவையான பொழுது எங்கள் கட்சி சார்பாகவும் நாங்கள் இது போல வந்து மக்களை சந்திக்கிற பயணங்களை தொடங்குவோம்.
என்டிஏ கூட்டணியில வந்து பெரிய அலைன்ஸ்ல யாரும் புது கட்சியெல்லாம் யாரும் வரல. அது வராத காரணம் எடப்பாடி பழனிசாமியோட நிர்பந்தம் எதுவும் இருக்கா? இல்ல வேற யாரும் அவர் விளக்குறாரா? இல்ல அவர் அவங்க இது பண்றதுனாலதான் அவரோட ஒரு அணுகுமுறையினாலதான் அது யாரும் புது கட்சி வராம இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அண்ணன் பன்னீர்செல்வம் 7-8 ஆண்டுகளாகவே பாஜக கூட்டணியில் இருப்பவர்.